அடுத்த செய்தியாக கன்னியாகுமரி மாவட்டம், இதுவும் அந்த சென்சிட்டிவ்ல தான் வந்துருது. கன்னியாகுமரி மாவட்டம் வந்து இருக்கக்கூடிய அந்த விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை எல்லாம் இப்போ சுற்றுலாத்தலமாக பிரபலம் அடைந்து பல மாநிலத்திலிருந்து மக்கள் வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்போ தமிழ்நாடு உறுதிப்படுத்தும் குழு அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அதன் தலைவராக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இருக்காரு. அவரு கன்னியாகுமரி போயிருக்காரு. அங்க போய் கன்னியாகுமரி அந்த கண்ணாடி பாலம், ஆஹ் சில மருத்துவமனைகள், சில பாலங்கள், இதெல்லாம் பரிசோதனையின் அந்த உறுதித்தன்மையை உறுதிப்படுத்த அங்க போயிருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு ஞான உதயம் வந்திருக்கிறது. என்ன சொல்றாருன்னா, விவேகானந்தர் பாறைக்கு போக விருப்பம் இல்லாதவர்கள் அவர்களுக்காக மாற்று வழி, திருவள்ளுவருக்கு சிலைக்கு மட்டும் போயிட்டு அப்படிக்கா போயிட்டு இப்படிக்கா வந்துடலாம், திரு விவேகானந்தர் சிலையை பார்க்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிந்துரையை நாங்க கொடுக்க போறோம். தனியா ஒரு பாதை திருவள்ளுவர் சிலைக்கு மட்டும் நாங்க பரிந்துரை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்காக என்னெல்லாம் செய்யணுமோ அது ஒண்ணு ஒண்ணு, அது வரலாற்று சில இடங்கள்ல வரலாற்று சிறப்பு அதுல ஏதாவது சிறப்பு இருக்குதா, அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டியோட இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம கூட ப்ரொமோட் பண்றதெல்லாம் உண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தாஜ்மஹால் இருக்காங்க. இங்க எல்லா திரைப்படங்கள்ல எல்லா விஷயத்துலயும் என்ன சொல்றான்னா ஒரு உருட்டு உருட்டுறான், இது காதலின் சின்னம். எப்படி எத்தனையாவது பொண்டாட்டி வந்து அவ அவளுக்காக அந்த தாஜ்மஹால் கட்டியிருக்கிறான் அப்படின்னா அது எப்படி காதலின் சின்னமாக இருக்கும்? தன்னுடைய ஒரே ஒரு மனைவி, அவளை தாங்க வாழ்நாள் முழுக்க அவன் காதலிச்சான், அவளுக்காக அந்த தாஜ்மஹாலை கட்டினா
நீங்க பூமர் அங்கிள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறீங்க. நீ என்ன மாதிரி யூத் பாயிண்ட் ஆஃப் ஆங்கிள் இருந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு அன்பின் அடையாளம், அவ்வளவுதான்.
அப்படின்னு. ஆஹ் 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 சரி
ஒருவர் மீது வைத்த அன்புக்கு அடையாளமாக அது கட்டப்பட்டிருக்கிறது.
ஆஹ் அப்படின்னு கடைசியில அது கட்டினதுக்கு அவர் எங்க இருந்து ஜெயில இருந்து இருந்து பார்த்தாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அந்த அன்பின் வெளிப்பாடு அப்படி ஆயிட்டு அப்படிங்கிறது. நான் வரவங்களெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களெல்லாம் அந்த அந்த ஒரு மார்பிள் ஸ்டூல் மாதிரி இருக்கும், அதுல உட்காந்துட்டு எல்லாரையும் போட்டோ எடுக்கிறது மாதிரி இருக்கு. இப்ப நமக்கு அதுல விருப்பம் இல்லை, அது வந்து அப்படி சின்னம் இல்லைங்கிறது என்னுடைய பாயிண்ட். நான் பூமரு, நீங்க யூத்து, நீங்க என்ன சொல்றீங்க, அது காதலின் சின்னம்,
நீங்க shreetv அப்படிதான் பேசுவீங்கன்னு கமெண்ட் வரும். ம்
ரோஜா ரோஜான்னு பாட்டு பாடிக்கிட்டு நீங்க அந்த இதை சுத்தி வாங்க, தாஜ்மஹாலை சுத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப நான் என்ன சொல்றேன், நான் ஆட்சிக்கு வந்துட்டேன், பூமர் அங்கிள் ஆட்சிக்கு வந்துட்டாரு. இது தாஜ்மஹால் வந்து ஒரு காதல் சின்னமாடா, நாளையிலேருந்து அங்கே வந்து சுற்றுலாத்தலமே அது கிடையாது, ஒரு பயில அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
பெரிய பிரச்சனை தானே வரும்.
பாசிச தன்மையோடு நீங்கள் ஹேண்டில் பண்றீங்க.
ஆஹ் இப்ப நீங்களா என்ன சொல்றீங்க, திருவள்ளுவருக்கு நேரா ரூட்டை போடுறேன், பைபாஸ்ல போலாம், நீங்க விவேகானந்தர் பாறைக்கு. இப்ப நீங்க ஒரு போகும் பொழுதே ஒரு விஷயம் சொன்னீங்க, என்னன்னா கண்ணாடி பாலம் அப்படின்னு சொன்னீங்க. ஆரம்பத்துல கண்ணாடி பாலம் ஒரு வாரத்துக்கு முன்னால விரிசல் விழுந்தது. ஆரம்பத்துல அங்க இருக்கக்கூடிய கலெக்டருங்கெல்லாம் விரிசல் இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் ஏன்டா விரிசல் வந்தது அப்படின்னா மேல பெயிண்ட் அடிக்கிற வேலை இருந்தது. பெயிண்ட் அடிக்கிறவன் எதுக்குடா சுத்தியல் எடுத்துட்டு போனான்னு கேட்டாங்க. நான் சுத்தியல் விழுந்துதான் இதாயிட்டுன்னு. திடீர்னு இவர் சொன்னாரு, ஏவா வேலு சரி பண்ணியாச்சு கண்ணாடி அப்படின்னாரு. உடையாத கண்ணாடியை எப்படி சரி பண்ணாங்கிறதெல்லாம் அதெல்லாம் திராவிட மாடலுடைய மாயாஜால வித்தையில அது வரும். அந்த கண்ணாடி பாலத்தை திறந்து வைக்கக்கூடிய போக நம்ம முதல்வரே அப்படி ஒரு பா அப்படி அவர் சொன்ன அவரும் அந்த பைபாஸ் வேலையை தான் பார்த்தார். விவேகானந்தர் அந்த பகுதிக்கு போகாம திருவள்ளுவர் ஈரடி தந்தவன் ஆ ஊனு அங்கிருந்து எப்பவும் உருட்டுறது, கருணாநிதி தான் அதை கட்டி வைத்தார் அப்படின்னு. அவங்க ஆட்சியில நடந்திருக்கலாம், ஆனா அதற்கு யார் வடிகொலினால் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்குது. இப்ப அந்த சென்சிட்டிவ் கன்னியாகுமரி சென்சிட்டிவ் அந்த இடத்துல வேல்முருகனார், வேல்முருகனாலே சர்ச்சை. அவர் வந்து டோல்கேட்லேயே பிரச்சனை பண்ண ஆளு. ஸோ அவருக்கு பேரே டோல்கேட் வேல்முருகன் தான் பேரு. அப்படிப்பட்ட ஆளு அங்க ஏற்கனவே சென்சிட்டிவா இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜெட்டி அந்த போட்டு இது பண்றதுலயே ஆரம்பத்துல ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஒரு பிரச்சனை இருந்தது. அதையே நம்ம ஸ்ரீ டிவில பேசியிருக்கோம். இப்ப அந்த இடத்துல மீண்டும் ஒரு சர்ச்சை கிளப்புறது மாதிரி பேசியிருக்காங்க. அந்த விவேகானந்தர் ராக் வருவதே எப்படிப்பட்ட போராட்டம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு இருக்கிறது. அது வந்து விவேகானந்தர் தவம் இருந்த பாறை அப்படின்னு சொல்லும் பொழுது இல்ல இல்ல அது செயின்ட் சேவியர்ஸ் பாறை அப்படின்னு சொல்லி, நாங்க இந்த பாறை அவர் வரத்துக்கு முன்னாலே நாங்க அங்க வந்து ஒரு குருசை நட்டுட்டோம், அது குருசு பாறை, அது செயின்ட் சேவியர் பாறை அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ அடிப்படைவாத கிறிஸ்துவர்கள் பிரச்சனை பண்ண போய் அது கோர்ட் கேஸ் வரைக்கும் போனது. பிறகு அவங்க வந்து அது அது விவேகானந்தர் தவம் இருந்த பாறை தான், அது வந்து சொல்லலாம் அப்படின்னு சொன்னது. அப்பொழுது ஆட்சியில இருந்த காங்கிரஸ் பக்தவச்சலம் அவர் முதல்வராக இருந்தப்போ அவர் பார்ஷியலி ஒத்துக்கிறார், என்னன்னா அது விவேகானந்தருக்கான ஒரு தவம் இருந்த ஒரு இடம் தான், அதுக்காக நீங்க எந்த ஒரு ஸ்ட்ரக்சரையும் எல்லாம் எழுப்ப முடியும். நான் அதெல்லாம் அனுமதி காங்கிரஸ் அப்பையிலேருந்து இஸ்லாமியர்களுக்கும் மைனாரிட்டிகள் அவங்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஆதரவானது, ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் கட்ட விட மாட்டேன், வேணா நீங்க அதை சொல்லிக்கங்க, ஒரு சின்னதா ஏதாவது ஒரு போர்ட்ரேட் மாதிரி வச்சுட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கங்க அப்படின்னாரு. ஆனால் ஆர் எஸ் எஸ் அப்பொழுது முன்னெடுக்க இந்த இந்த திட்டத்தை இந்த விவேகானந்தர் ராக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறப்ப ஏக்நாத் ரானடே அவர் தான் முன்னெடுத்தார். பல முயற்சிகளை பண்ணும் பொழுது எதிர்ப்பு இருந்தது. இன்னும் சொல்ல போனா இங்கே பக்தவச்சலம் சொன்னாரா, அப்பொழுது கலாச்சார அமைச்சராக இமாயுன் கபீர் அப்படிங்கிற இருந்தார். அவர் வந்து விவேகானந்தர் பாறையெல்லாம் எப்படி? ஏன்னா அவர் இந்து எழுச்சிக்கு அடிகோலிட்டவர். மீண்டும் இங்க இந்து ரிசர்ஜன்ஸ் வந்துடக்கூடாது, ரெனைசன்ஸ் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் விவேகானந்தர் பாறையெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறப்ப அதுக்கு பிறகுதான் இன்னும் உத்வேகம் எடுக்கிறது ஏக்நாத் ரானடே. இதை எப்படியாவது நம்ம கொண்டே வந்து பண்ணோம். இதுல என்னன்னா, அந்த ஹுமாயூன் கபீருங்கிறவரு பெங்காலை சார்ந்தவர். விவேகானந்தர் யாரு? அவரும் பெங்காலை சார்ந்தவர். ஒரு பெங்காலை சார்ந்த ஒரு அமைச்சர், ஒரு பெங்காலின் வந்து ஒரு அற்புதமான மகன், ஆன்மீக அந்த ஒரு புதல்வன், அந்த விவேகானந்தருடைய ராக்கு வரக்கூடாதுன்னு இந்த ஆள் சொல்றாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் எழுதின உடனே நாடு முழுக்க பத்தி எரிகிறது அந்த இது. இப்படி தான்ப்பா இருப்பானு அரசியல்வாதி இப்படித்தான், நீ டெல்லிக்கு கிளம்பி வா, எல்லாம் நல்ல விதமா நடக்கும் அப்படின்னு ஒருத்தர் தகவல் கொடுக்கிறார். அவர் யாருன்னா காங்கிரஸ்ல இருந்த மிக மிகப்பெரிய ஆளுமை, அவருக்கு இப்போது வரைக்கும் நாம் வந்து மிகப்பெரிய மரியாதை செலுத்தக்கூடிய லால் பகதூர் சாஸ்திரி. ஏக்நாத் ராணே, நீங்க வாங்க, டெல்லியில கேம்ப் போடுங்க, எல்லா எம்பியும் பாருங்க, நடக்கும் அப்படின்னு உடனே மூன்று நாள் டெல்லியில கேம்ப் பண்ணி ஏக்நாத் ராணே முன்னூத்தி இருபத்தி மூணு எம்பிகள்கிட்ட கன்கரன்ஸ் வாங்கி சிக்னேச்சர் கேம்பெயின் மாதிரி பண்ணி அவங்கள்ட்ட ஒப்புதல் வாங்கி அப்படி வந்ததுதான் இது. அதற்குள்ளார ஆஹ் இந்து அமைப்பினை சேர்ந்தவர்கள் அதற்காக உயிர் தியாகம். ஏன்னா இவங்க ஒரு ஒவ்வொரு நாளே வந்து குருசை வந்து இது பண்ணுவாங்க, இவங்க நீச்சல் அடிச்சு போய் எடுப்பாங்க, அதுல பல பேர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கலாம் அந்த வரல.
குளிக்க நினைக்கிறாங்க.
அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விஷயத்த மீண்டும் நீங்க வந்து அந்த விவேகானந்தர் பாறைக்கு போகலன்னா பரவாயில்ல, நாங்க வந்து சைடுல உங்களுக்கு பைபாஸ்ல ஒண்ணு திருவள்ளுவர் கொடுப்பாங்கன்னா எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தா இருந்தாலும் இந்த வேலையை செய்வார் வேல்முருகன்.
சில அமைப்புகள் சொன்னதாக சொல்றாரு. இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு அந்த பகுதிக்கு போறதுக்கு நெருடலா இருக்கு.
சரி, நம்ம ஒவ்வொரு இடத்துல நம்ம ஒவ்வொரு இடத்துல அதே மாதிரி செய்வோமான்னு கேக்குறேன். இப்போ உனக்கு எவ்வளவு இருக்கு, இந்துக்களுக்கு எவ்வளவு சுற்றுலாத்தலம் இங்க இருக்குன்னு நம்ம பார்த்து போவோமான்னு சேலஞ்சுனா எல்லாத்துக்கும் சேலஞ்சு பண்ணுவோம்ல. இது வந்து இப்ப இவங்க சொல்லுவாங்க, மோடி அனைவருக்குமானவர், நான் வேணுமானாலும் ஓட்டு போடாம இருந்திருக்கலாம், அவர் அனைவருக்குமான பிரதமர், அவர் அப்படி நடந்து கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களே. இப்ப நாங்களும் அதே மாதிரி ஆரம்பிச்சோம்னா இது வந்து தேவையில்லாத வேலையை வேல்முருகன் தொடங்கி இருக்கிறார். கன்னியாகுமரி நீங்க சொன்னது ஏற்கனவே சென்சிட்டிவ். பிரைவேட் லேண்ட்ல பாரத மாதா சிலை வச்சாலே அங்க வந்து அதை சாக்கு பையை போட்டு மூடக்கூடியவர். தேவையில்லாத பிரச்சனையை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். சர்ச்சையை உண்டு பண்ணிட்டு வேணும்னே அவங்கள வந்து மைனாரிட்டி ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காரு. தேவையில்லாத சர்ச்சையில தான் போய் முடியும். ஆரம்பத்திலேயே இதை கிள்ளி எறிய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு முடிவை தமிழக அரசு எடுக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி எடுத்ததுன்னா அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். ஏன்னா அதோடைய வரலாறு அப்படித்தான் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.